ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய கடைசி மாதம், அதாவது பன்னிரெண்டாவது மாதம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் மாதம் சொல்லலாம். இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதம். ஏன்னா வருடத்தினுடைய இறுதி மாதமாக அமையக்கூடிய இந்த மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரகங்களினுடைய பெயர்ச்சி வந்து நடைபெறக்கூடிய ஒரு மாதமா அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாம கிரகங்களின் நிலைகள்ல சில முக்கிய மாற்றங்களும் உருவாக போகிறது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சில ராசிக்காரர்களுக்கு நன்மையாகவும் இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு தீமையாகவும் இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களையும் கொடுக்கலாம். அந்த வகையில டிசம்பர் மாதத்தினுடைய டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள இந்த வருடம் முடிவதற்குள்ளாக மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, இந்த நவக்கிரகங்களினுடைய நிலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா அல்லது வேறு ஏதேனும் பலன்களை கொடுக்க போகிறதா, மாற்றத்தை கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு மட்டுமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் உஷாராக தாங்க இருக்கணும். எல்லா விஷயத்திலையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவசர முடிவுகளை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்கள்ல வந்து அதிரடியான மாற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டிசம்பர் மாதம் வருடத்தினுடைய இறுதி மாதமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுலேயும் நாம் உத்தியோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தோட உத்தியோகம் தொடர்பாக பார்த்தோன்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்பட போகிறது. உத்தியோகம் ரீதியாக சில விஷயங்கள்ல வந்து மாற்றங்கள் உருவாகலாம். அது வந்து உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாதகமற்ற நிலைகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு பதவி பறிபோவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல அடுக்கடுக்கான பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு சக பணியாளர்கள்னால சிறிது தொல்லையோ இல்லை மறைமுகமான பிரச்சனைகளோ எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து கவனமா இருக்க வேண்டியது முக்கியம். பணியிடத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி யார்கிட்டயுமே வீண் வாக்குவாதத்துல ஈடுபடக்கூடாது, வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடக்கூடாது. கருத்து வேறுபாடு எழுகிறது அப்படின்னும் போது உங்களுடைய கருத்திற்கு மதிப்பு இல்லை, கருத்துக்களை கேட்ப கேட்க விரும்பலை அப்படின்னும் போது நீங்க ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல தேவையில்லாத சிக்கல்களும் பிரச்சனைகளும் தங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. ஆரோக்கியம் ரீதியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நேரத்துல பருவநிலை காரணமாக உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதனால ஆரோக்கியம் ரீதியா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்துல வந்து அலட்சியம் இருக்கக்கூடாது. ஒரு சிறு உடல் உபாதை அப்படின்னாலும் கூட உரிய மருத்துவரை உடனுக்குடன் அணுக பாருங்க. அதற்கான மருந்துகளை உடனுக்குடன் எடுத்துக்கொள்ள பாருங்க. சிறு கால தாமதம் ஆரோக்கிய விஷயத்துல இருந்தாலும் கூட மிகப்பெரிய விபரீதத்தை அது ஏற்படுத்தலாம். மிகப்பெரிய அளவுல மருத்துவ செலவுகளையும் அது உண்டு பண்ணலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நேரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சில பல திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் நீங்க தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறவங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்துல அதீத எச்சரிக்கையா இருங்க. மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க அடிக்கடி சந்திக்க வேண்டியதாக இருக்கும். கடந்த காலத்தோடு இந்த காலத்தை நீங்க ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கடந்த காலத்துல எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நிலை கொண்டிருந்ததோ அது எல்லாமே இந்த காலத்துல தலைகீழாக மாறி உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில இருக்கும். நீங்க நல்லதே செஞ்சாலும் உங்களுக்கு கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நீங்க என்னதான் மற்றவர்களுக்கு உதவ நினைத்தாலும் அது தீமையில தான் போய் முடியும். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில முடியும். இது கிரகங்களினுடைய அமைப்பால உருவாகக்கூடியவை. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க முடியாது. இருப்பினும் நீங்க உஷாரா நடந்து கொள்வதன் மூலமா வெளிப்படுகின்ற விளைவுகளினுடைய தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும், தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் உஷாரா செயல்படுவது அவசியமாகிறது. ஆன்மீகம் ரீதியான நாட்டம் சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். கடந்த காலத்துல ஆன்மீகம், இறையாண்மை, நிறைய பூஜைகள், புனஸ்காரங்கள், நிறைய விஷயங்கள்ல நீங்க பண்ணியிருப்பீங்க. ஆஹ் இறைவன் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இறைவன் மீது நம்பிக்கையற்ற நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடும் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான நிலைகள் இந்த காலத்துல படிப்படியா தொடங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம், வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்களின் மூலமாக உங்களுக்கு நிறைய நஷ்டங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வெளியூர்லேருந்து நல்ல செய்தி எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீங்க. ஆனால் வெளியூர்லேருந்து உங்களுக்கு துக்க செய்தி தான் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல் வந்து இந்த நேரத்தில் பல இடர்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். நீங்கள் திடீர்னு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கான நஷ்டம் அதிகமாகும். செல்லக்கூடிய வேலை முழுமையாக முடியாது. முடியாமலே நீங்கள் பாதியிலேயே திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ அடுக்கடுக்காக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள் பயணங்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அத்தியாவசியம் போயே தீரணும் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் திட்டமிடலோடு பாதுகாப்போடு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் வந்து எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீதும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏன்னா களவு போவதற்கோ இல்லை பண நஷ்டம் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மற்றொரு புறம் உங்களுடைய பொருளாதாரம், நிதி நிலைமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது கடந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா அதிகமான பணவரவு, அதிகமான பொருளாதார வசதி இதெல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வருவாய், பணவரவு, பொருளாதார நிலை, நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். பலவிதமான நஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். எல்லாமே வீண் விரய செலவுகளாக மாற ஆரம்பிக்கும். சுப செலவுகள்ல இருந்து வீண் விரய செலவுகளாக மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு குறைவாகவே இருக்கும். நிறைய நஷ்டத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தினுடைய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நஷ்டம் கஷ்டம் அப்படிங்கிறது இந்த இந்த நேரத்தில் வந்து ஆரம்பமாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பதும் அவசியமாகிறது. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல் இருப்பது சால சிறந்தது. இது வரக்கூடிய பிரச்சனைகளை பெரும்பாலும் தவிர்க்க உதவி செய்யும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்க நுழைத்தால் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியதாக உங்களுக்கே அமையும் அப்படிங்கிறதையும் சற்று நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது அவசியமாகிறது.